Praise God. உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னால் தினந்தோறும் அப்டேட் கொடுக்க முடியாது. ஏன்னா வாட்ஸ்அப்புடைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால என்னால் தினந்தோறும் அப்டேட்ஸ் உங்களுக்கு எனக்கு அனுப்ப முடியாது. என் ஊழியத்தை குறித்த விவரங்களோ இல்லை பைபிள் வசனம் எதுவும் அனுப்ப முடியாது. ஸோ என்னோட வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி தினந்தோறும் உங்களுக்கு அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பிரைஸ் காட். உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடந்த மா- அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூ- மூணு கூட்டங்கள் நடத்த கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா. அது குறிப்பாக சொல்ல போனால் உத்தரப்பிரதேஷ்லாம் பல பகுதிகளில் நான் ட்ராவல் பண்ணேன். குறிப்பாக சொல்ல போனால் ஹத்ராஸ், அலிகர், புலந்த்ஷஹர், தென் ஹாப்பூர், தென் மீரட். ஸோ மீரட்லாம் பார்த்தீங்கன்னா சபைகளால் இங்கே அடைக்கப்பட்டுச்சு. ஸோ உபத்திரங்கள் முத்தனமாக. ஸோ என்னால் ஆண்டவர் வந்து அநேகருடைய இதயங்களை திறக்கிற, அநேக வீடுகள் திறக்கிறார் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு. ஸோ வீடு வீடுகளாக நாங்கள் விசிட் பண்ணுறோம், சுவிசேஷத்தை சொல்கிறோம், அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவங்கள ஆவிக்குரிய வழியில் இன்னும் நேரத்துக்கு ஒரு கர்த்தர் பெரிய ஒரு கிருபை, ஒரு வாய்ப்பு எனக்கு உருவாக்கி கொடுக்குறாரு. ஸோ தொடர்ந்து என்னோட ஊழியங்களுக்காக ஜெபிங்க. என்னுடைய வா- வாட்ஸ்அப் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise God. Praise God. உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் என்னோட மிஷினரி பயணத்தை குறித்தான விவரங்களை உங்களை நான் தெரியப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன். என்னோட ஃபேஸ்புக் மூலமாக, வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் அறிந்து கொண்டே இருக்கிறீங்க. ஸோ ஒரு முக்கியமான விஷயம். ஸோ என்னுடைய வாட்ஸ்அப் மூலமாக நிறைய நான் அப்டேட்ஸ் அனுப்பிட்டு இருந்தேன். இப்போ என்னால் அனுப்ப முடியாது. ஏன்னா வாட்ஸ்அப்புடைய சில தடைகள் காரணமாக என்னால் அனுப்ப முடியாது. ஆனால் என்னோட வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்க் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களை என்னுடைய தினந்தோறும் என்னுடைய விவரங்களை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ பரிசுத்த வேதம் சொல்லுது, கர்த்தருக்குள் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஊழியம் செய்யறல, ஜெபிக்கிறல, பிற மக்களுக்கு நான் உதவுறல. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பெரிய காரியங்களை, அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறாரு. என்னுடைய பயணங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். மற்றவருடைய ஊழியங்கள், மற்றவர்களுக்காக ஜெபிப்பது, மற்றவங்களுக்காக சுவிசேஷம் சொல்றது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு கிருபை. எவ்வளோ மக்கள் பாடல பிரச்சனைகள், பல விதமான போராட்டங்களில் விடுபட முடியாத பல விதமான ப- காரியங்கள் இருக்கு. அந்த மக்களை சந்தித்து அவங்களுக்காக ஜெபித்து, அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லி, அவங்களை நல்வழிப்படுத்தி, எவ்வளோ குடிப்பழக்கங்கள், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், ஆஹ் இந்த மாந்திர மாந்திரிகத்தின் மூலம் உள்ள அந்த போராட்டங்கள், சாத்தான் மூலம் வந்த போராட்டங்கள், ப- சில அஹ், கட்டுகள் மூலம் உள்ள போராட்டங்கள், எவ்வளோ போராட்டங்கள், வியாதியின் மூலமாக எவ்வளோ மக்களுக்கு ஜெபிக்க முடிந்தது, எவ்வளோ மக்கள் விடுதலை பெற்றார்கள், எவ்வளோ மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள், எவ்வளோ மக்கள் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள். அந்த ஜெப யாத்திரையின் மூலமாக கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. நீங்க செய்கிற எந்த ஒரு காரியங்களும், அந்த வீட்டு வேலையாலும் சரி, ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஊழியமாக இருக்கட்டும், சந்தோஷத்தோட செய்யுங்க. சந்தோஷத்தோட செய்யும்போது அதோட மகிமையான காரியங்களை நீங்க பார்க்க முடியும். முறுமுறுத்து செய்கிற முறையில் எந்த ஒரு மகிமையான காரியங்களும் நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்கவே முடியாது. முறுமுறுப்பு வந்து தேவனுக்கு பிரியமற்ற செயலாக இருக்கிறது. ஸோ எந்த விதங்களிலும் முறுமுறுக்காங்க. ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் ஆண்டவருக்காக ஓடுங்க, பிரயாசப்படுங்க, ஜெபிங்க, ஊழியத்தை தாங்க, ஊழியத்துக்காக செய்யுங்க. உங்களால் முடிந்த ஊழியங்களை செய்யுங்க. கர்த்தர் உங்களை நான் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துவாராக, பெரிய காரியங்களை செய்வாராக. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் என்னோட டிராவலிங், இன்னைக்கு வெகு தூரம் நான் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த வெகு தூர டிராவல் ஆண்டவர் என் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கார். கர்த்தர் எவ்வளோ பெரிய அற்புதங்களை என்னுடைய வாழ்க்கையில செய்த, என் வாழ்க்கையில செய்த அற்புதங்களை செய்த ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய மாட்டார்? நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய அற்புதங்களை செய்வார். உங்களாலும் பெரிய காரியங்களை பார்க்க முடியும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. திரும்ப சொல்றாங்க, ஆண்டவர் சொல்றாரு, இடைவிடாமல் ஜெபிங்க. கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கணும். முதலாவதாக இடைவிடாமல் ஜெபிக்கணும். ஏன்னா ஒரு வேதனையோடு நம்மளால ஜெபிக்க விட முடியாது. ஆண்டோட சமூகத்தில் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கணும். ஒவ்வொரு காரியங்களும் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கணும். ஒவ்வொரு நாளும் நான் பரிசுத்தமானு சொல்லவே முடியாது. இரண்டு பேர் என்னுடைய ஆலயத்தில் ஜெபிக்க வந்தாங்க. ஒருத்தன் பரிசு, அவன் சொன்னான், நான் தசமபாகம் கொடுக்குறேன், நான் வந்து விபச்சாரம் செய்யலை, நான் களவு செய்யலை, நான் உபவாசம் பண்றேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன்னு தன்னை தான் பெருமைப்படுத்தி கொண்டே அந்த ஜெபத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தான். ஆனால் மற்றவனை மார்பில் அடித்து கொண்டு பின்னால் முன் வர இருவ பின்னால் மார்பில் அடித்துக் கொண்டு ஐயோ நான் ஒரு பாவி பாவி அவன் ஜெபித்துக் கொண்டே இருந்தான். ஸோ ஆண்டோட ஜெபம் இன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட ஜெபம் வந்து ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். பிரியமன் தாழ்மையோட ஜெபம். நான் பாவி தான், நானும் ஒரு பாவி தான், அப்படிப்பட்ட ஜெபத்தை தான் அன்றைய ஆண்டு நான் பெருமைக்காக நான் சொல்ல முடியும், நான் ஒரு பரிசுத்தவன் நான் சொல்ல விரும்ப, நான் இவ்வளோ நாள் உபவாசம்னு சொல்ல நான் விரும்பவில்லை. ஏன்னா நான் ஒரு பாவி. ஆண்டவர் என்னை குப்பையிலிருந்து என்னை தெரிந்து கொண்டார். புழுதியில் எல்லாரும் ஒதுக்கப்பட்ட இடத்துல இருந்து ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டாரே தவிர ஏதோ உயர்ந்த இடத்துல இருந்து ஆண்டவர் என்னை தெரிந்து கொள்ளல. ஒதுக்கப்பட்டதை உலகத்தால, மனுஷனால, குடும்பத்தால, பிறரால, பல காரியங்களை என்னை ஒதுக்கப்பட்டவன் நான். ஒதுக்கப்பட்ட என்னை தெரிந்து கொண்ட ஆண்டவர் என்னை ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் உங்களையும் வழிநடத்துவார், உங்களையும் பாதுகாத்துவார், உங்களையும் பலப்படுத்துவார். எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க. முன்னோக்கி செல்லுங்க. எப்பொழுதும் பின்னோக்கி செல்லவே கூடாது. முன்னோக்கி செல்லுங்க. எப்பொழுதும் முன்னோக்கி செல்ல செல்ல தான் புதிய காரியத்தை நம்ம பார்க்க முடியும். பின்னோக்கி சொல்ல சொல்ல பழைய காரியம் நம்முடைய வாழ்க்கையில் வரும். எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா முன்னோக்கி நம்ம செல்லணும். நிறைய நேரங்களில் நம்ம பிரச்சனைகளையும் பாடுகளையும் பார்க்கும்போது பின்னோக்கி வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ பின்னோக்கி ஒருபோது வராதிங்க, முன்னோக்கி செல்லுங்க. முன்னோக்கி சொல்ல சொல்ல தான் பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில பார்க்க முடியும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இடைவிடாமல் ஜெபிங்க, ஒவ்வொரு நாளும் ஜெபிங்க, விழித்திருந்து ஜெபிங்க. ஆண்டு பல நேரங்களில் பல விதமான சொல்றார், விழித்திருந்து ஜெபிங்க, இடைவிடாமல் ஜெபிங்க, தொடர்ந்து ஜெபிங்க. ஏன் ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்றாருன்னா, நம்முடைய வாழ்க்கையை புதிதாக்கப்படணும், பரிசுத்தமாக்கப்படணும், முன்னேறி செல்லணும், பின்னோக்கி போகவே கூடாது. ஏன்னா சாத்தான் பல விதங்களும் இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, பாடுகள் உண்டு. பாவம் நம்மளை சூழ்ந்து கொள்ளும், பாவம் நம்மளை நோக்கி வரும், பாவத்தில் சில நேரம் நம்ம விழுந்து விடும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம ஓடணும். அப்போ ஓடணும்னா ஜெபம் ரொம்ப முக்கியமாக இருக்கிற. ஜெபித்து ஜெபிக்க தான் பெரிய மாற்றம் வாழ்க்கையில பார்க்க முடியும். கர்த்தர் பெரிய காரியங்களை என்னுடைய ஜெப யாத்திரையில செய்து கொண்டிருக்கார். நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், தினந்தோறும் ஜெபிக்கிறேன். இந்த ஊழியத்தை தாங்க, இந்த ஊழியங்களுக்காக ஜெபிங்க, இந்த ஊழியத்தை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி ஊழியங்கள் நம்முடைய தேசத்தில் தேவையா இருக்கிற. ஒரு அலெக்ஸ் ஓடுறதுனால எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. நிறைய அலெக்ஸ்கள் இதே மாதிரி எடுத்து ஓடணும். இந்திய தேசம் முழுவதும் ஓடணும். குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு ஏ சிலுவையை சுமந்து ஓடணும். ஒருவன் எனக்கு சீஷனாக விரும்பினால் என்ன குரு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவான் என்று பரிசுத்த வேதம் சொல்கிறது. ஸோ எனக்கு அப்படிப்பட்ட ஊழியங்களை செய்கிறதுக்கான வாலிபர்கள் நம்முடைய இந்திய தேசத்தில் எழும்பணும். அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கணும். ஸோ அந்த காரியங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஸோ இடைவிடாமல் ஜெபிங்கள். எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க சொல்றேன். இன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனையோட இருக்கலாம், ஏதோ ஒரு பாடோட இருக்கலாம், ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு கவலையோடு இருக்கலாம். ஸோ சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு என்னுடைய நிலைமை பாருங்க, என் சூழ்நிலை பாருங்க, எனக்கு எவ்வளோ வேதனைகள் இருக்கு, எனக்கு எவ்வளோ பாடுகள் இருக்கு, எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அதனால சந்தோஷமா இருக்கேன். ஏன் தெரியுமா? தினந்தோறும் என்னால் ஜெபிக்க முடியுது, தினந்தோறும் சுவிசேஷம் சொல்ல முடியுது, தினந்தோறும் நான் இயேசுக்காக பரலோ பரலோக ராஜ்யத்துக்காக நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். ஸோ என்னால் ஓடுகிற முடிகிற அளவுக்கு உங்களால் ஓட முடியும், என்னால் ஜெபிக்க முடியும், உங்களால் ஜெபிக்க முடியும், என்னால் சுவிசேஷம் சொல்ல உங்களால் சுவிசேஷம் சொல்ல முடியும். ஒருவருக்கு ஒருவர் தாங்குங்க, பிறரை நேசிங்க. எந்த அளவுக்கு உங்களால் மற்றவங்களை நேசிக்க முடியும் நேசிங்க. ஊழியத்தை செய்யுங்க, ஊழியங்களை தாங்க, ஊழியங்களோடு நில்லுங்க, ஊழியத்தை பலப்படுத்துங்க.
பெரிய காரியங்களை நம்ம செய்யணும். ஆண்டவர் அது நம்ம வாழ்க்கையில இருந்து எதிர்பார்க்கிறாரு. ஆண்டவர் எதிர்பார்க்கறதை செய்யறதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை உருவாக்கியிருக்காரு, படைத்திருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் எதுக்காக என்ன நோக்கத்தோடு நம்மளை படைத்திருக்காரோ, எந்த நோக்கத்துக்கு நம்மளை உருவாக்கியிருக்கிறாரோ அதை நிச்சயமாக நம்ம செய்யணும். அது நம்ம மேல விழுந்த கடமை. என்னுடைய சொந்த ஊர் எங்க? கன்னியாகுமரி மாவட்டம், சவுத்துல இருந்து தமிழ்நாட்டில் இருந்து இவ்வளோ தூரம் நான் வரணுமா? இவ்வளோ தூரம் நான் பயணிக்கணுமா? இவ்வளோ தூரம் நார்த்தில் வந்து ஊழியங்களை செய்யணுமா? செய்யணும். ஏன்னா சுவிசேஷம் என் மேல் விழுந்த கடமை. நான் செய்தே ஆகணும். நான் எல்லா மக்களையும் சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஒரு மக்களை மட்டும் நான் ஒருமனா போகாது. எல்லா மக்களுக்காக நான் ஜெபிக்கணும். எல்லா மக்களுக்காக சுவிசேஷம் வேண்டும். பல கிராமங்கள், பல பட்டணங்கள், பல இடங்கள் சென்று தொடர்ச்சியான ஜெபம். ஹல்லேலூயா.